ராமர் பட்டாபிஷேகம் ஏற்ற பின்பு அவருக்கு ஆசி கூறுவதற்காக அகத்திய முனிவர் அயோத்திக்கு வருகை தந்தார். அகத்தியர் சபையில் அமர்ந்ததும் ராவண வதம் பற்றி சிலர் விவாதிக்க ஆரம்பித்தார்கள். அப்போது அகத்தியர் சபையில் உள்ள அனைவரையும் பார்த்து, ராமர் ராவணன் கும்பகர்ணனை அழித்ததை விட லட்சுமணன் இந்திரஜித்தை அழித்ததுதான் மாபெரும் வீர செயல் என்று சொன்னார். அதை கேட்டு அனைவரும் ஆச்சரியத்தில் அகத்தியரை பார்த்தார்கள். ராமரும் ஒன்றும் அறியாதது போல், எதை வைத்து நீங்கள் அப்படி சொல்கிறீர்கள்? ராவணன் மகன் இந்திரஜித் அவ்வளவு சக்தி உள்ளவனா என்று கேட்கிறார். ராமரை பார்த்து சிரித்த அகத்தியர், என்ன ராமா, அனைத்தும் அறிந்தவன் நீ, இருந்தாலும் லட்சுமணனின் பெருமையை என் வாயால் கேட்க வேண்டுமென்று எதுவும் அறிந்திராதவன் போல் கேட்கிறாய். நானே என் வாயால் அனைவரும் தெரிந்து கொள்ளும்படி சொல்கிறேன் என்று சொல்ல ஆரம்பிக்கிறார் அகத்தியர். ராவணன் மகன் மேகநாதன் இந்திரனுடன் போர் புரிந்து அவனை வென்று சிறையில் அடைத்து வைத்து பிரம்மாவால் இந்திரஜித் என்ற பெயரை பெற்றது அனைவருக்கும் தெரியும். இந்திரனை விடுவிக்க இந்திரஜித்திடம் பிரம்மா கோரிக்கை வைத்தார். அதற்கு இந்திரஜித், இந்திரனை விடுவிக்க வேண்டுமென்றால் நீங்கள் எனக்கு மூன்று வரங்கள் தர வேண்டும் என்றான். பதினான்கு ஆண்டுகள் உணவு உண்ணாதவனும், அதே பதினான்கு ஆண்டுகள் ஒரு நொடி கூட உறக்கம் இல்லாதவனும், அதே பதினான்கு ஆண்டுகள் எந்த ஒரு பெண் முகத்தையும் ஆசையோடு ஏறெடுத்து பார்க்காதவன் எவனோ அவனாலேயே என் மரணம் நிகழ வேண்டும் என்ற இந்த மூன்று அரிய வரங்களை கேட்டு பெற்று இந்திரனை விடுவித்தான். இந்த மூன்று அரிய வரங்களுக்கு ஏற்ப லட்சுமணன் வாழ்ந்ததால் இந்திரஜித்தை சுலபமாக அழிக்க முடிந்தது என்று அகத்தியர் சொன்னார். அகத்திய முனிவரே, பதினான்கு ஆண்டுகள் லட்சுமணன் என் கூட இருக்கும்போது எந்த ஒரு பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்கவில்லை என்பது எனக்கு நன்கு தெரியும். இருந்தாலும் உணவும் உறக்கமும் இல்லாமல் அவன் எப்படி இருந்திருப்பான் என்று ஒரு கேள்வியை எழுப்பினார் ராமர். அனைத்தும் அறிந்தவன் நீ, இருந்தாலும் என் வாயால் அனைவரும் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் என்பதையும் நான் அறிவேன் என்று சொல்லிவிட்டு அதற்கான பதிலை லட்சுமணனே சொல்வான் என்று அவரை அழைத்தார் அகத்தியர். லட்சுமணன் அவைக்கு வந்து அனைவரையும் வணங்கி நிற்கிறார். அப்போது ராமர் லட்சுமணனிடம், லட்சுமணா, என்னோடு நீ வனவாசம் இருக்கும்போது எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்காமல் உண்ணாமல் உறங்காமல் உன்னால் எப்படி இருக்க முடிந்தது? இச்செயலை நீ எப்படி செய்தாய் என்று அவையில் உள்ளோருக்கு அனைவரும் அறியும்படி விளக்கமாக சொல் என்று கேட்டுக்கொண்டார்.
ரிஷிமுக பர்வதத்தில் சீதையை தேடி அலைந்த போது சீதையால் வீசப்பட்ட அணிகலன்களை சுக்ரீவன் நம்மிடம் காட்டும்போது அன்னையின் பாத அணிகலன்களை தவிர வேறு அணிகலன்களை என்னால் அடையாளம் காண முடியவில்லை. காரணம், அன்னை முகத்தை ஒரு நாளும் பார்த்ததில்லை. அவரின் பாதத்தை மட்டுமே பார்த்து வணங்கி பேசுவேன். இவ்வாறாக பதினான்கு வருடங்கள் எந்த பெண் முகத்தையும் பார்க்காதவனாக இருந்தேன். வனத்திற்கு உங்களுடன் கிளம்பியதும் எனது மனைவி ஊர்மிளையிடம் ஏற்பட்ட சிறிய கருத்து வேறுபாட்டால், நீ என்னுடன் வர வேண்டாம், இனிமேல் என் முகத்திலும் நீ விழிக்கவே வேண்டாம், இங்கேயே சுகமாக படுத்து தூங்கு என்றேன். அதற்கு அவள், உங்கள் தூக்கத்தையும் சேர்த்து கொடுத்தால் சுகமாக தூங்குவேன் என்று சிரித்துக்கொண்டே சொன்னாள் ஊர்மிளை. அப்படியே ஆகட்டும் என்று அவளுக்கு நான் வாக்கு கொடுத்து விட்டேன். அதன் பிறகு வனவாசத்தில் நீங்களும் அன்னையும் உறங்கிக் கொண்டிருக்கும் போது நான் காவல் காத்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் நித்ராதேவி என்னை ஆட்கொள்ள வந்தால் அவளிடம் நான் ஒரு வரம் கேட்டேன். ராமர் சீதையை பாதுகாக்கவே நான் வனவாசம் வந்துள்ளேன். வனவாசம் முடியும் வரை நீங்கள் என்னை ஆட்கொள்ளக்கூடாது என்றும், என் மனைவியிடம் எனது தூக்கத்தையும் சேர்த்து சுகமாக தூங்கு என்று வாக்கு கொடுத்துள்ளேன். அதனால் எனக்கு கொடுக்கும் தூக்கத்தை அவளிடம் சென்று கொடுத்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டதால் நித்ராதேவி எனக்கு கொடுக்கும் தூக்கத்தை ஊர்மிளைக்கு கொடுத்து விட்டார். அதனால் வனவாசத்தில் நீங்கள் உறங்கும் போது வெளியில் நின்று உறங்காமல் பதினான்கு ஆண்டுகள் விழித்து கொண்டிருந்தேன். நம் இருவரையும் குருநாதர் விஸ்வாமித்திரர் யாகத்திற்கு பாதுகாப்பாக இருக்க அழைத்துச் சென்றார். நம் உடல் சோர்வு அடையாமலும் பசி எடுக்காமலும் இருப்பதற்காக பலா அதிபலா என்னும் சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரத்தை நமக்கு உபதேசம் செய்தார். பலா அதிபலா மந்திரத்தை நான் பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்தில் இருக்கும்போது உச்சரித்து கொண்டிருந்ததால் என் உடல் சோர்வடையாமலும் பசி எடுக்காமலும் இருந்தது. இதனால் இந்திரஜித்தை சுலபமாக வெல்ல முடிந்தது என்றார் லட்சுமணன். லட்சுமணன் சொன்னதை கேட்டு சபையில் இருந்த அனைவரும் ஆச்சரியத்துடன் அவரை பார்க்கும் பொழுது லட்சுமணனின் ராமபக்தியை நினைத்து நெகிழ்ந்த ராமர் அரியணையை விட்டு இறங்கி வந்து லட்சுமணனை ஆற தழுவி கொண்டார்.